Born with golden spoon, silver spoon, diamond, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் இவங்க நிலைநிறுத்தி வச்சுக்கிட்டாங்களா அப்படிங்கிறது தான் இங்கே விஷயமே. ஏன்னா விருச்சகத்தில் பிறந்தவங்க ஏமாற்றப்படுவார்கள், துரோகத்தை சந்திச்சாகணுங்கிறது தான் காலபுருஷ தத்துவம் சொல்கிற விஷயமே. ஏன் அப்படின்னா விருச்சகத்துக்கு வந்து நிதானம் அப்படிங்கிறது கிடையாது, பொறுமை அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இந்த பொறுமை எப்போ வரும் அப்படின்னா லைஃப்பில் சில ஹேர்டில்ஸ் ஃபேஸ் பண்ணுறப்போ வரும். ஆனால் எதிர்த்து நிற்க தெரியாது. அதை அனுபவிச்சுட்டே இருந்த சத்தமே இல்லாமல் அனுபவிச்சுட்டு என் வாழ்க்கை ஏன் இப்படி, என் வாழ்க்கை ஏன் இப்படி, அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், அது கரெக்டாக திருமணம் ஆகி போனதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களே நடக்க ஆரம்பிக்கும்.
அவங்களுக்குள்ளேயே யோசிச்சுப்பாங்களா? வெளியே சொல்ல மாட்டாங்க.
இல்லை, நிறைய ஹேர்டில்ஸ் பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுவாங்க, ட்ராப்பே.
ஃபேஸ் பண்ணுவாங்க.
ஏன்னா இந்த விருச்சிகம் வந்து அக்கல்ட் ரிலேட்டடான விஷயங்களை தேடி போகணும், அமானுஷ்யம் ரிலேட்டடான விஷயங்களை தேடி போகணும். இவங்கெல்லாம் வந்து உக்கிர தெய்வ வழிபாடு தான் இவங்களுக்கான விமோச்சன பாதை. அதுதான் விருச்சிக ராசிக்காரங்கனால வந்து உக்கிர தெய்வங்களை சர்வசாதாரணமாக வழிபாடு பண்ண முடியும்.